திரு அன்புமணி அவர்கள் ஹெல்த் மினிஸ்டராக யூனியன்ல இருந்தாங்க. அவரு இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, குடியை குடிக்காதீங்க, அது மாதிரி சிகரெட் குடிக்காதீங்க, நிறைய விளம்பரப்படுத்துங்க. எங்க சினிமாவில் வந்து அந்த ஹீரோ வந்து குடிக்கிற மாதிரி நடிச்சாருங்க, சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு, இது மோசமான பழக்கம், இந்த சினிமாவை பாய்காட் பண்ணுங்க, இந்த காட்சி வரக்கூடாது அப்படின்லாம் திரு அன்புமணி அவர்கள் வீரவசனம் பேசினாங்க. நீங்க ஹெல்த் மினிஸ்டரா மத்தியில ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த போது ஒரே ஒரு கையெழுத்து போதுமே, உங்க பேனாவை எடுத்து ஒரே ஒரு கையெழுத்து போட்டு இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நான் வந்து அமலாக்குகிறேன், ஒன்றும் இல்லை, யாரும் குடிக்கவே கூடாது, அதே மாதிரி யாரும் சிகரெட் பிடிக்கக்கூடாது, அனைத்து சிகரெட்டு தொழிற்சாலைகளையும் நான் மூடுகிறேன் என்று ஒரு உத்தரவு போட்டிருந்தேன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்க பண்ணவே இல்லையே. ஆனா இப்போ வந்து சினிமாவில் காமிக்கிறாங்க, சினிமாவின் தாக்கம் மோசமானது தான், உண்மைதான். சினிமாவுக்கு எகென்ஸ்டா போய் நீங்க ஒரு போராட்டம் பண்ணி இந்த படம் வரக்கூடாதுங்க, இந்த ஹீரோ வந்து குடிக்கிறாரு, ஒரு காட்சி வருது, பொதுமக்களுக்கு மோசமான ஒரு மெசேஜை கொண்டு செல்லும் என்று சொன்னால் நீங்கள் போராட வேண்டியது மத்திய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கத்தை எதிர்த்து தானே செய்ய முடியும். ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி சமயத்தில் பண்ணாங்க. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா, இன்க்ளூடிங் நம்ம மாநிலத்தில் கூட, இந்த குடிப்பழக்கத்துக்கு நிறைய ஆண்கள் அடிமையானதால் நாற்பத்தைந்து வயதிற்குள் விதவையான பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணி போனாங்கன்னா அதுவும் ஒரு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏறத்தாழ நாற்பத்தைந்து வயதிலேயே விதவையானவர்கள் அறுபது சதவீதம் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொன்னாங்க. அப்போ குடிப்பழக்கம் மோசமானது என்று நன்றாகவே தெரிகிறது. ஆனா யாருமே பண்ண முடியலையே. ஏன் குஜராத்லேயும் பீகார்லையும் இது பண்ண முடிஞ்சது அப்படின்னா மற்ற மாநிலங்களை பண்ண முடியாதா? உண்மையில் உங்களுக்கு பொதுமக்கள் மேல் ஒரு அக்கறை இருந்ததுன்னா ஒரே ஒரு பேனா எடுத்து ஒரே ஒரு உத்தரவு, அது மாநில அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ போட்டு இந்த ஆலைகளை பூரா மூடிட்டனால போதும், பொதுமக்கள் நிம்மதி அடைவார்கள். இதுக்கப்புறம் விதவைகள் நிறைய ஆறது குறையும், பொதுமக்கள் உங்களுக்கு என்னைக்கும் ஓட்டு போடுவாங்க. அது வரைக்கும் நீங்க இப்படி நிறைய விளம்பரம் கொடுத்து பொதுமக்களை பார்த்து ஐயா சாமி குடிக்காதப்பா குடிக்காதப்பா அப்படின்னா அப்ப நீங்க பொதுமக்களை எல்லாம் பார்த்து கிண்டல் பண்றீங்களா அப்படிதானே நினைக்க தோணும். ஆனாலும் கூட நான் இந்த அரசாங்கங்கள் உண்மையில் யாரும் மது குடிக்காதீங்க, சிகரெட் பிடிக்காதீங்க அப்படி இதை நோக்கித்தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது என்று நான் நம்புகிறேன். அப்போ நீங்க